இது ஒரு பயணத்தின் ஆரம்பம். நீங்கள் இதை கேட்கத் தொடங்கிய அந்த நொடியிலிருந்து உங்கள் மனத்தின் கதவுகள் மெதுவாக திறக்கத் தொடங்குகின்றன. பல வருடங்களாக உங்களுள் மௌனமாக கிடந்த சக்தி மெதுவாக உங்களை நோக்கி பார்க்கிறதாக நீங்கள் உணரலாம். இந்த ஆடியோ புக்கை நீங்கள் கேட்பதற்கான காரணம் ஒன்றே, உங்களுக்குள் இருக்கும் திறனை நீங்கள் இனி மறைக்க முடியாமல் போயிருக்கிறது. உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலுக்கு நீங்கள் இனி பயப்படவில்லை. அதை விழிப்பூட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு சுவாசம் எடுங்கள், மெதுவாக. அந்த சுவாசத்தில் நான் மாற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வெளியே சுவாசத்தில் பழைய கட்டுப்பாடுகள் இனி என்னை கட்டி போடவில்லை என்ற உணர்வு இருக்கிறது. இப்போது நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் உங்கள் மனத்தின் ஆழத்தில் இருக்கும் அமைதியை தொடர்ந்து தட்டுகின்றன. நீங்கள் இதுவரை எண்ணிக்கூடாத ஒன்றை உணரத் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் மனம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு காட்டுக்குதிரை அல்ல. அது ஒரு சக்தி மிகுந்த கருவி. நீங்கள் அதை இயக்கத் தெரிந்தால் அது உங்களை நீங்கள் நினைத்ததை விட மிகப் பெரிதாய் முன்னேற்றும். மனிதன் மனதில் இரண்டு உலகங்கள் உள்ளன. ஒன்று வெளிப்புற உலகம், அழுத்தங்கள், எதிர்பார்ப்புகள், தோல்விகள், மாற்றங்கள் நிரம்பிய உலகம். இன்னொன்று உள்ளுணர்வின் உலகம், அமைதி, தெளிவு, ஆசை, கற்பனை, விழிப்புணர்வு நிரம்பிய உலகம். பெரும்பாலோர் வாழ்நாள் முழுவதும் வெளிப்புற உலகத்தோடு மட்டுமே போராடுகிறார்கள். ஆனால் இன்று நீங்கள் அந்த போராட்டத்திலிருந்து ஒருபடி பின்வாங்குகிறீர்கள். இன்று நீங்கள் உங்களின் உள்ளுணர்வை விழிப்பூட்டும் பயணத்தில் நுழைகிறீர்கள். உங்களுக்கு ஒருபோதும் சற்று நேரம் கூட கிடைக்காமல் கிளர்ச்சியாய் ஓடிய அந்த மனம் இன்று இந்த நொடியில் மெதுவாக அமைதியாகிறது. ஏனெனில் அது உணருகிறது, இன்று நீங்கள் ஒரு உண்மையை அறியப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இந்த உலகத்தின் எங்கும் இல்லை. அது உங்களில் இருக்கிறது. நீங்கள் அனுமதி அளித்தாலே அது வெளிவரும். பல ஆண்டுகளாக நீங்கள் கேட்டிருக்கலாம், மனம் தான் எல்லாம். ஆனால் அந்த வாக்கியம் உண்மையில் என்ன அர்த்தம்? இன்றுக்கு நீங்கள் அதை உணரத் தொடங்கப் போகிறீர்கள். மனம் என்பது எண்ணங்களின் ஓட்டம் மட்டுமல்ல. அது உங்கள் உணர்வுகளின் ஓசை, உங்கள் கற்பனையின் உருவம், உங்கள் வாழ்க்கையை திசை திருப்பும் மையக் கட்டுப்பாட்டு அறை. நீங்கள் அந்த கட்டுப்பாட்டின் கதவை திறக்காமல் இருந்தால் வாழ்க்கை உங்களை இழுத்துச் செல்லும். ஆனால் நீங்கள் அந்த கதவை திறந்தவுடன் வாழ்க்கை உங்களை பின்தொடரும். இந்த பயணத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, மெதுவான ஆழ்ந்த கவனிப்பு.
மனம் உங்களுக்குச் சொல்வதை நீங்கள் கேட்கத் தொடங்க வேண்டும். உங்கள் நினைவுகள் உங்கள் விருப்பத்தில்தான் நகர வேண்டும். உங்கள் கற்பனை நீங்கள் தேர்வு செய்யும் திசையில்தான் உருவாக வேண்டும். மனதை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு ஒத்திசைவு. நீங்கள் உங்கள் மனத்துடன் மோத வேண்டியதில்லை. நீங்கள் அதனுடன் கை கோர்த்துச் செல்ல வேண்டும். நீங்கள் உங்கள் மனத்தை அடக்கப் போவதில்லை. நீங்கள் அதன் சக்தியை உங்களுக்கு பயன்படுத்தப் போகிறீர்கள். இந்த நொடியில் கூட நீங்கள் உங்கள் உடலில் ஒரு மாற்றத்தை உணரலாம். உங்கள் தோள்கள் சற்றே தளர்ந்திருக்கலாம். உங்கள் மூச்சு சற்றே ஆழ்ந்திருக்கலாம். உங்கள் உள்ளே எங்கோ அமைதி ஒரு மெல்லிய ஒளியாக துளிர்க்கும். இந்த அமைதியே மாற்றத்தின் ஆரம்பம். மனத்தின் சக்தி அமைதியில்தான் பிறக்கிறது. நீங்கள் இன்று முதல் உணரத் தொடங்கப் போவது இதுதான். உங்கள் மனம் வெளியில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அடிமையல்ல. வெளி உலகம் எப்படி இருந்தாலும் உங்கள் மனம் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை தேர்வு செய்யும் அதிகாரம் உங்களுக்கே உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தத் தொடங்கும்போது வாழ்க்கை அற்புதம் போல மலரும். இப்போது மெதுவாக உங்கள் கவனத்தை உங்களுக்குள் செலுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள் ஓடும் வழியை கவனியுங்கள். எத்தனை நாட்களாக உங்களுக்கு நீங்கள் தெரிவித்துக் கொள்ளாமல் விட்ட உண்மைகள் இன்று வெளிப்படுகின்றன என்பதை உணருங்கள். நீங்கள் நினைப்பதை விட அதிகம் செய்யக்கூடிய திறன் உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் நினைப்பதை விட பெரிதாக கனவு காண முடியும். நீங்கள் நினைப்பதை விட வலிமையான மனம் உங்களுக்குள் இருக்கிறது. அந்த மனத்தை நான் இப்போது உங்களுடன் சேர்ந்து விழிப்பூட்டப் போகிறேன். நீங்கள் தயாராக இருந்தால் இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையின் மிகவும் ஆழமான மாற்றத்தின் தொடக்கம் ஆகும். பார்ட் டூ. இப்போது நீங்கள் இருக்கும் இந்த நிலை உங்கள் மனம் மெதுவாக ஒரு புதிய அதிர்வெண்ணுக்கு மாறும் தருணம். இதுவரை நீங்கள் வெளி உலகின் சத்தத்தால் மூடப்பட்டிருந்தீர்கள். அந்த சத்தம் உங்கள் உணர்வுகளை இயக்கியது, உங்கள் முடிவுகளை மாற்றியது, உங்கள் ஆற்றலை உடைத்தது. ஆனால் இப்போது அந்த சத்தம் மங்கத் தொடங்குகிறது. உங்கள் உள்ளே ஒரு மெல்லிய அமைதி எழுகிறது. அது உங்கள் உண்மையான திசையை காட்டும் காந்தமாக மாறுகிறது. இந்த அமைதி தன்னிச்சையாக வந்தது அல்ல. நீங்கள் அதற்கு கதவை திறந்ததால் அது வந்தது. அந்த அழைப்பு இன்று உங்களிடமிருந்து வந்தது. நான் என்னுடைய மனதை அறிய விரும்புகிறேன் என்ற அந்த ஓர் உள்குரல் இந்த பயணத்தை தொடங்க வைத்தது. உங்கள் மனம் ஒரு பெரும் கடல் போன்றது.
மேற்பரப்பில் அலைகள் இருக்கும், சில நேரம் கலக்கம் இருக்கும், சில நேரம் நிம்மதி இருக்கும். ஆனால் ஆழத்தில் ஓடும் நீர் எப்போதும் அமைதியாகவே இருக்கும். அந்த ஆழந்தான் இன்று நீங்கள் தொட்டு பார்க்கப் போகும் இடம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் வெளிப்புறத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். எத்தனை வெற்றிகளை அடைந்தாலும், எத்தனை முயற்சிகளை செய்தாலும், மனத்தின் ஆழத்தைத் தொடாத வாழ்க்கை எப்போதும் ஒன்னாலே வாழ்க்கை ஒரு முழு திருப்பத்தை எடுக்கும். அறிவு என்பது புத்தகங்களில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அல்ல. அறிவு என்பது நீ உன் தினசரி வாழ்க்கையில் காணும் அனுபவங்களின் விளக்கம். நீயே உணரும் உண்மை. உலகம் சொல்வது உண்மை அல்ல, நீ உணர்ந்ததுதான் உண்மை. உன்னை நீ புரிந்து கொள்ளும் திறனை வளர்த்தால் பிறரை புரிந்து கொள்ள முடியாதது இல்லை. நீ உன்னையே கேள்வி கேட்பதில் திறமை பெற்றால் உலகம் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. பயம் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. சந்தேகங்கள் உன்னை இழுத்து நிறுத்த முடியாது. நீ என்ற மனிதன் உள்ளிருந்து வலிமையாகிறாய். சோக்ரட்டீஸ் மனிதர்களை மாற்றியது அவர்களுக்கு புதிய அறிவு கொடுத்ததால் அல்ல, அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த உண்மையை நினைவூட்டியதால்தான். அதுதான் மனிதனை முன்னேற்றியது. அந்த ஞானம் உன்னிலும் இருக்கிறது. நீ அதை பயன்படுத்த மறந்துவிட்டாய். இப்போது அதை மீண்டும் எழுப்ப வேண்டிய நேரம். உன் உள்ளார்ந்த ஒளி ஒருபோதும் அணையவில்லை. நீ அதை மூடிய சுவற்றை தான் கட்டிவிட்டாய். அந்த சுவர் உடைந்தால் உன் வெளிச்சம் மீண்டும் பிரகாசிக்கும். நீ உனக்கு நீ கேள்வி கேட்க வேண்டும். நான் இன்று யார்? நான் நாளை யார் ஆக விரும்புகிறேன்? நான் வாழ்க்கையை எப்படி காண்கிறேன்? இந்த கேள்விகள் உன்னை உன்னிடமே இழுத்து வர வைக்கும். உன் சிந்தனைகளில் உள்ள குழப்பத்தை களைந்து வை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே நேரத்தில் இரண்டு உலகங்கள் இருக்கின்றன. வெளி உலகமும் உள்ளார்ந்த உலகமும். வெளி உலகம் உன்னை எவ்வாறு நடத்துகிறது என்பது அவசியமில்லை. ஆனால் உள்ளார்ந்த உலகம் உன்னை எப்படி நடத்துகிறது என்பதே உன் வாழ்நாளின் தரத்தை தீர்மானிக்கும். உன் உள்ளார்ந்த உலகம் மங்கியிருப்பது உன் தவறல்ல. ஆனால் அதை தெளிவாக்குவது உன் பொறுப்பு. அதற்காக அடிக்கடி சிந்தி. உன் நம்பிக்கைகளை சோதனை செய். உன் பயங்களை நேராக பார்க்க தைரியம் பெறு. பயம் என்பது நிஜமல்ல. பயம் என்பது மனம் உருவாக்கும் காட்சி. அதை நம்பினால் அது உன்னை கட்டிவிடும். அதை நேராக பார்த்தால் அது அழிந்துவிடும். நீ உன்னுடைய பயத்திலிருந்து ஓடினால் அது பத்து மடங்கு பெரிதாகி உன்னை விரட்டும். ஆனால் ஒரு முறை நிற்கும் தைரியம் பெற்றால் பயம் உன்னிடம் வீழ்ந்து போகும். சோக்ரட்டீஸ் சொன்னதை உண்மையாக புரிந்து கொண்ட மனிதன் ஒருபோதும் பயத்தில் விழாது. ஏனென்றால் அவர் தெரிந்து கொள்வார், வாழ்க்கை முழுவதும் ஒரு கண்டுபிடிப்பு.
ஒவ்வொரு தோல்வியும் உண்மையை நெருங்கும் ஒரு அடிப்படையான படி. ஒவ்வொரு தடையும் உன் சிந்தனையை கூர்மையாக்கும் ஒரு கருவி. வாழ்வின் சிக்கல்கள் உன்னை அழிக்க அல்ல, கொஞ்சம் சிறிது உயர்த்த வருகிறன. அந்த உயரத்தின் நோக்கத்தை கண்டுபிடிக்கும் போது ஒவ்வொரு குழப்பமும் அர்த்தமடையும். சிந்தனை ஒரு விளக்கு. அந்த விளக்கு உள்ளே ஏராளமான பாதைகள் இருக்கின்றன. அந்த பாதைகளில் சில இருட்டாக இருக்கும். அதை பார்க்க நீ பயப்படுவாய். ஆனால் அந்த இருளில்தான் உன் மறைந்த சக்திகள் இருக்கின்றன. அந்த சக்திகளை தேடிப்பிடி. உன் உள்ளார்ந்த உலகின் இருளை ஒளியால் நிரப்பு. அந்த ஒளி உன் சிந்தனையை மாற்றும். உன் சிந்தனை உன் செயல்களை மாற்றும். உன் செயல்கள் உன் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கும். அந்த மாற்றம் மெதுவாக ஆரம்பமாகும். உனக்கே தெரியாமல் உன்னை மாற்றிவிடும். ஒரு நாள் நீ எழுந்து பார்த்தால் உன் வாழ்க்கையே வேறு ஒரு திசையில் ஓடிக்கொண்டிருக்கும். ஏன் அந்த மாற்றம்? காரணம் ஒரே ஒன்று, நீ உன் மனதை கேட்கத் தொடங்கினாய். அதுதான் சோக்ரட்டீஸின் மரபு. அறிவு என்பது கற்றல் அல்ல. அறிவு என்பது விழிப்பு. விழிப்பு என்பது வெளியில் பார்க்கும் திறன் இல்லை, உள்ளே பார்க்கும் திறன். இந்த நிமிடத்தில் நீ கேட்கிற இந்த சொற்கள் உன்னுள் ஒரு விதையை விதைக்கிறது. அது இன்று வேர் விடாது, இன்று வளராது. ஆனால் நாளை அது ஒரு நல்ல மாற்றத்தின் வளர்ச்சியாக உன்னை தொடும். நீ இந்த பயணத்தை தொடரும் வரை அந்த விதை உன்னுள் வலுவடையும். இந்த பயணம் அடுத்த ஒரு அடியை வேண்டுகிறது. உன்னுடைய உண்மையை நேராக சந்திக்க தைரியம் பெற வேண்டும். அதற்காகவே இந்த குரல் உன்னை அழைக்கிறது. பார்ட் மூன்று. மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை பேரை சந்தித்தாலும் உண்மையில் ஆழமாகச் சந்திக்க வேண்டிய ஒரே ஒருவர்தான், அவர் தன்னைத்தான். வெளி உலகம் எப்போதும் புதிய முகங்களை, புதிய சத்தங்களை, புதிய பிரச்சனைகளை, புதிய எதிர்பார்ப்புகளை தரும். ஆனால் நீ உன் உள்ளார்ந்த மனிதனை சந்திப்பதற்கு முன் எவ்வளவு முகங்களையும் பார்த்தாலும் உள்ளே இருக்கும் வெறுமை நிரப்பப்படாது. அந்த வெறுமை நிரப்பப்படும் தருணம் உன் சிந்தனை வெளிச்சத்தையும் அமைதியையும் ஒரே நேரத்தில் கண்டறியும் நேரம். உண்மை என்றால் பலருக்கும் பயம். ஏனெனில் உண்மையில் கொஞ்சம் வலி இருக்கும். உண்மை நம்முடைய தப்புகளை மறைக்காது. உண்மை நம் நிழலை வெளிச்சத்தில் நிறுத்தும். ஆனால் உண்மையை பார்த்தால் தான் சுதந்திரம் கிடைக்கும். நிஜத்தை ஏற்றுக்கொள்வதே மனிதனின் பெரிய தைரியம் என்று சோக்ரட்டீஸ் உணர்ந்தார். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சிக்கலும் உன்னை ஒரு உண்மைக்கு அழைக்கிறது. அந்த உண்மையை நீ கேட்கிறாயா அல்லது அதை தவிர்க்கிறாயா?
நீ எந்த பதிலைக் கொடுத்தாலும் அந்த பதில் உன் வாழ்க்கை திசையை தானாக நிர்ணயித்துவிடும். வாழ்க்கையில் நிற்கும் இடத்தில் உனக்கு இரண்டு பாதைகள் எப்போதும் கிடைக்கும். ஒரு பாதை எளிதானது, சுகமானது, உடனடி நிம்மதி தருவது. இன்னொரு பாதை சவாலானது, ஆழமானது, சில நேரங்களில் அமைதியை குலைக்கும். ஆனால் இறுதியில் உன்னை உயர்த்தும். பெரும்பாலோர் முதல் பாதையை தேர்வு செய்கிறார்கள், ஏனெனில் அது வலியில்லாதது. ஆனால் உண்மையான வளர்ச்சி வலியில்லாமல் வருவதில்லை. அறிவு என்பது ஆஸ்வாசம் அளிப்பதல்ல, விழிப்புணர்ச்சியை தூண்டுவது. சோகிரட்டீஸ் மனிதர்களிடம் சொன்ன முக்கியமான உண்மை, நீ உன் கருத்தை மாற்றத் தயங்கக்கூடாது. உன் பழைய நம்பிக்கை தவறாக இருந்ததை உணரும்போது அதை விட்டுவிடும் தைரியமே அறிவின் முதல் படி. மனிதன் தவறு செய்வது சாதாரணம். ஆனால் தவறை திருத்தாமல் பிடித்துக் கொள்வது அதைவிட பெரிய தவறு. நிறைய பேர் தங்களது நம்பிக்கையை கைவிட மாட்டார்கள், ஏனெனில் அவர்கள் பிறரின் பார்வையை பயப்படுகிறார்கள். உண்மை தேடும் ஒருவர் மட்டும் உலகத்தின் பார்வையை பயப்பட மாட்டார். அவர் பயப்படுவது ஒரே ஒன்றையே, உண்மையை இழப்பதை. உன் நம்பிக்கைகள் இன்று உன் வாழ்வை உண்டாக்கியுள்ளது. நீ உன்னை எப்படி பார்க்கிறாயோ, நீ உலகத்தை எப்படி உணர்கிறாயோ, அது அனைத்தும் உன் சிந்தனை அமைத்த கண்ணாடி. அந்த கண்ணாடியை துடைக்க வேண்டும். அதில் படிந்துள்ள தூசு நீ பார்க்கும் வாழ்க்கையை மங்கச் செய்கிறது. ஒருபோதும் உனக்கு தெரிந்திருக்காமல் உன் மனம் மற்றவர்களின் வார்த்தைகளால் மாசுபடுகிறது. அந்த மாசை சுத்தப்படுத்துவது உன் பொறுப்பு. உன் மனம் சுத்தமானால் உன் வாழ்க்கை தெளிவாகும். பல மனிதர்கள் தங்கள் பிரச்சனைகளை கேள்வி கேட்கத் தயாராக இல்லை. அவர்கள் பிரச்சனையை சமாளிக்காமல் அதை தவிர்க்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் பிரச்சனைகளை எதிர்கொள்ளாத வாழ்க்கை உண்மையை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை. நிச்சயமாக நீ வலிக்கலாம், நிச்சயமாக நீ பயப்படலாம். ஆனால் அந்த பயத்தையும் அந்த வலியையும் கடந்து செல்லும்போது நீ வேறு மனிதனாக மாறிவிடுவாய். அந்த மாற்றம் மெதுவாக உன் உள்ளார்ந்த வலிமையை உருவாக்கும். அந்த வலிமைதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆயுதம். சிந்தனை என்பது வெறும் எண்ணம் அல்ல, அது உன் வாழ்க்கையின் வடிவமைப்பு. நீ என்ன சிந்திக்கிறாயோ அது நிஜமாக மாறுகிறது. நீ குறைபாடுகளையே நினைத்தால் குறைபாடுகள் வளர்கின்றன. நீ உன் வலிமையை நினைத்தால் அந்த வலிமை பெரிதாகிறது. உன் கவனம் எதை நோக்கி செல்கிறது என்பதை கவனித்துப் பார். நீ நினைக்கும் விஷயங்களே உன்னை உருவாக்குகின்றன.
நீ சிந்தனையை உயர்த்தினால் உன் வாழ்க்கையும் உயர்வதை தவிர்க்க முடியாது. சோக்ரட்டீஸ் சொன்ன ஒரு எளிய உண்மை, உன் சிந்தனையை மாற்றும் உன்னிடம் நீ உண்மையாக இரு. அந்த உண்மையான தொடர்பு இல்லாமல் நீ எதையும் சாதிக்க முடியாது. உன் சிந்தனையை நீ ஏமாற்றினால் உலகம் உன்னை பாராட்டினாலும் அது பொய்மையான வெற்றி. உன் சிந்தனை தூய்மையாக இருந்தால் வெளி உலகம் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் உன் வெற்றி நிச்சயம். உள்ளார்ந்த தெளிவு கொண்ட மனிதன் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டான். ஏனெனில் அவர் பயணத்தின் நோக்கம் வெளிப்புற பாராட்டல்ல, உள்ளார்ந்த வளர்ச்சி. உன்னை நீ வளர்க்கும் இந்த பயணம் தனியாகவே இருக்கும். சில நாட்களில் அது வலிக்கும், சில நாட்களில் அது ஒருவிதமான வெறுமையை தரும். ஆனால் அந்த ஒருத்தன்மை தற்காலிகம். அது உன்னை நீ அறிந்து கொள்ளும் நேரம். அந்த நேரத்தில் உன் மனத்தின் சத்தம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த சத்தம் குறையும் இடத்தில்தான் அமைதி பிறக்கிறது. அந்த அமைதி பிறக்கும்போதுதான் உன் உண்மை வெளிச்சம் உன்னுக்குள் பளபளப்பாகத் தெரியும். நீ உனக்கு நீ தரும் அந்த நேரம்தான் மனிதனின் உண்மையான பொக்கிஷம். அதுதான் ஞானத்தின் விதை. அதுதான் அறிவின் ஆரம்பம். உன்னை நீ பார்த்து கொண்டால் உன்னை உலகம் முழுவதும் யாரும் குலைக்க முடியாது. உள்ளே வலிமை வந்துவிட்டால் வெளியில் எத்தனை சுழல்கள் வந்தாலும் நீ நிலைத்துப் போவாய். பார்ட் நான்கு. மனிதன் தனது மனதை எவ்வளவு கட்டுப்படுத்துகிறானோ அவ்வளவுதான் அவன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடியும். மனதை கட்டுப்படுத்துவது என்பது பலருக்கும் ஒரு சிரமமான செயல் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது சிரமம் அல்ல, அது பழக்கம். நீ தினமும் உன் சிந்தனையை கவனிக்காத போது அது உன்னை கவனிக்கத் தொடங்கிவிடுகிறது. நீ உன் மனதை இயக்கவில்லை என்றால் மனம் உன்னை இயக்கிவிடும். அதுதான் மனிதன் வாழ்வில் ஏற்படும் குழப்பங்களின் அடிப்படை காரணம். நீ உனக்குள்ளே நடக்கும் அந்தரங்க உரையாடலை ஒரு நாள் கவனித்துப் பார்க்கும்போது ஒரு உண்மை தெரியும். அந்த உரையாடல் பெரும்பாலும் உன்னை பலவீனப்படுத்தும் வகையில் இருக்கும். நான் முடியாது, என்னால் அது சாத்தியமில்லை, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, என் வாழ்க்கை தவறான திசையில் போகிறது, நான் சரியானவன் இல்லை. இப்படி பல நிழல்கள் உன் மனதில் தோன்றும். ஆனால் அந்த நிழல்கள் நிஜமல்ல. அவை உன் பயம் உருவாக்கிய உருவங்களே. அந்த உருவங்களை ஒளியால் நீக்க வேண்டும். அந்த ஒளி உன் விழிப்புணர்ச்சி. சோக்ரட்டீஸ் மனிதர்களிடம் ஒரு எளிய ஆனால் ஆழமான விஷயத்தைச் சொன்னார். நீ உன் சிந்தனையை புரிந்து கொள்ளத் தொடங்கும்போது நீ உன் மனத்தின் எஜமானனாகி விடுகிறாய்.
மனம் உன் அடிமையாக வேண்டும். நீ மனத்தின் அடிமையாகக் கூடாது. உனது எண்ணங்கள் உன்னை அழைத்துச் செல்லும் பாதைகள் உன் சிந்தனை பழக்கங்களால் தீர்மானிக்கப்படும். நல்ல சிந்தனை ஒரு விதை. அது வளர்ந்து உள்ளார்ந்த அமைதியும் வலிமையும் தரும். தவறான சிந்தனை களையானது. அது உன்னை உள்ளே இருந்து அழித்துவிடும். உனக்கு உன் வாழ்க்கை எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்ற குழப்பம் இருந்தால், அந்த குழப்பத்தின் காரணம் வெளியில் இல்லை. அது உன் சிந்தனையின் நிலை. உன் மனத்தில் குழப்பமான எண்ணங்கள் இருந்தால் உலகமே குழப்பமாகத் தோன்றும். உன் மனம் அமைதியாக இருந்தால் உலகமே அமைதியாகத் தெரியும். வெளி உலகத்தை மாற்றுவது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் உன் உள்ளத்தை மாற்றுவது முழுவதும் உன் கைகளில் உள்ளது. அந்த மாற்றத்தால் வெளி உலகம் கூட வேறுபட்டதாகத் தோன்றும். நீ உன் சிந்தனையை கொஞ்சம் கொஞ்சமாக நியமிக்கத் தொடங்கினால் அந்த மாற்றம் மெதுவாக உன் நடத்தையை மாற்றும். உன் நடத்தை உன் வாழ்க்கையின் நிகழ்வுகளை உருவாக்கும். பிறகு ஒரு நாள் திரும்பி பார்த்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றப்பட்டிருக்கும். அந்த மாற்றத்தை நீ உருவாக்கினாய் என்று புரிந்து கொள்வாய். அதுதான் உண்மையான சாதனை. வெளிவெற்றி அல்ல, உள்ளார்ந்த மாற்றம். ஒரு மனிதன் சிந்திக்கும் தரத்தில்தான் அவர் வாழ்க்கையின் தரம் உள்ளது. உயர்ந்த சிந்தனை வலிமை அளிக்கும். தாழ்ந்த சிந்தனை பயத்தை அளிக்கும். நீ உன் சிந்தனையை உயர்த்த விரும்பினால் ஒரு விஷயத்தை மட்டுமே செய்ய வேண்டும். உன் உண்மையை உண்மையாக பார்க்க வேண்டும். உன்னிடம் பிறரிடம் சொல்ல முடியாத பல உண்மைகள் இருக்கும். உன் குறைகள், உன் தப்புகள், உன் பலவீனங்கள், உன் ஆசைகள், உன் பயம், இவை அனைத்தையும் நீ மறைக்க முயற்சிக்கலாம். ஆனால் உன்னிடமே மறைத்தால் அது உன் உள்ளார்ந்த வலிமையை மெதுவாக அழிக்கத் தொடங்கும். உன் குறைகளை ஒப்புக்கொள்வது உன்னை சிறியவனாக மாற்றாது. அது உன்னை உயர்ந்தவராக மாற்றும். உன் தவறுகளை நேராகப் பார்க்கும் திறன் உன்னை தன்னுணர்ச்சியின் பாதைக்கு அழைக்கும். அதனால்தான் சோக்ரட்டீஸ் கூறினார், அறிவின் தொடக்கம் உன் அறியாமையை உணர்வதில் உள்ளது. நீ இப்போது உணரும்போது உன் அறியாமை உன்னை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. அதை ஏற்று அதிலிருந்து வளரும்போது உன் மனத்தின் எல்லைகள் விரிவடையும். நீ உன்னை மேம்படுத்த முயற்சிக்கும்போது சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள், சிலர் உன்னை விமர்சிப்பார்கள், சிலர் உன்னை அசிங்கப்படுத்துவார்கள். ஆனால் நீ ஒரு விஷயத்தை நினைவில் கொள். உனது மனம் வளரும்போது உன் பழைய உலகம் உன்னை தடுத்து நிறுத்த முயலும். உன் முன்னேற்றம் அவர்களின் நிழலை வெளிச்சத்தில் நிறுத்தும். அதனால் அவர்கள் பயப்படுவார்கள். நீயோ உன் பாதையை மட்டுமே கவனிக்க வேண்டும். பிறரின் பார்வையால் உன் பயணம் முடிவடையாது. உன் வாழ்க்கையின் மிக உயர்ந்த சாதனை வெளியே கிடைக்கும் பாராட்டுகள் அல்ல.
உன் மனம் வலிமையாகி, உன் உள்ளம் தெளிவாகி, உன் சிந்தனை நிதானமாகி, உன் உண்மை வெளிப்படுவதுதான். இந்த ஒரு சாதனை கிடைத்தால் எந்த பிரச்சனையும் உன் அடியில் வீழ்ந்து போகும். உன் உள்ளார்ந்த உலகத்தின் வலிமை நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் பிரதிபலிக்கும். மனிதன் தனது உண்மைக்கு நெருக்கமாவதாக வாழ்ந்தால் வாழ்க்கை அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்கும். உண்மையிலிருந்து தப்பிக்க முயன்றால் வாழ்க்கை அவனை தொடர்ந்து துரத்தும். இந்த ஒரு உண்மையை உணர்ந்து வாழ்ந்த மனிதன் எந்த சூழலிலும் சுதந்திரமாக இருப்பான். அவர் பயப்படுவதில்லை. அவர் தன்னை தானே இழப்பதில்லை. அவர் எவ்வளவு சாதாரணமானவராக இருந்தாலும் அவரின் உள்ளார்ந்த பொக்கிஷம் அசாதாரணம். இந்த தருணத்தில் நீ உன்னுடன் ஒரு அமைதியான உறவை உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். நீ உன் சிந்தனையை திறந்து உன் மனதை பார்க்கத் தொடங்கிவிட்டாய். இதுதான் உண்மையான வளர்ச்சி. இதுதான் சோக்ரட்டீஸின் மரபு, உன் வாழ்க்கையின் ஆழத்தைக் காணும் பயணம். இந்த பயணம் இப்போதுதான் தொடங்குகிறது. நீ தொடர்ந்து செல்வாயானால் உன் வாழ்வு மெல்ல மெல்ல புதிய ஒளி பெறும். பாட்டா ஐந்து மனிதன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமெனில் முதலில் அவன் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, வாழ்க்கை வெளியில் நடைபெறுவதல்ல, அது முழுவதும் உள்ளே நடக்கிறது. நீ உன் உள்ளத்தைக் காணாமல் உலகத்தை மாற்ற நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. ஆனால் நீ உன் உள்ளத்தை மாற்றத் தொடங்கினால் உலகமே தானாகவே உன்னுடன் ஒத்துப்போகும். மனிதன் தனது மனத்தை மாற்றும் அந்த ஒரு கணம் அவன் வாழ்வின் மிகப்பெரிய திருப்பம். நீ என்ன நினைக்கிறாய் என்ற கவலைக்கு உலகம் பெரிதாக மதிப்பளிக்காது. ஆனால் நீ என்ன உணர்கிறாய், நீ என்ன புரிந்து கொள்கிறாய், நீ உன்னை எவ்வளவு ஆழமாக சந்திக்கிறாய், அதுதான் உன் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். சோக்ரட்டீஸ் சொன்னது போல, உன் உள்ளார்ந்த குரலே உன் உண்மையான ஆசிரியர். அந்த குரலை கவனமாக கேள். வெளியிலிருந்து வரும் சத்தங்களில் அது மறைந்து போக விடாதே. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை அசைக்கும். நம்பிக்கைகளும் கனவுகளும் குலுங்கும். சில நேரங்களில் நாம் நம்மையே சந்தேகப்படுவோம். நம்முடைய தேர்வுகள் சரியல்ல என்று நினைப்போம். அந்த தருணங்களில் மனிதன் வேறு யாரையும் கேட்க வேண்டியதில்லை. அவன் தனது உள்ளத்தையே கேட்க வேண்டும். அந்த உள்ளம் ஒருபோதும் பொய் சொல்லாது. அது உண்மையை மட்டுமே பேசும். ஆனால் அந்த உண்மை சில நேரங்களில் நம்மை காயப்படுத்தலாம். அதனால்தான் பலர் அதை கேட்க பயப்படுகிறார்கள். ஆனால் உண்மையை கேட்டவர்களே வலிமையானவர்கள். ஏனென்றால் அவர்கள் தவிர்க்கவில்லை, அவர்கள் எதிர்கொண்டார்கள். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் மனிதருக்கு எல்லா வழியிலும் வளர்ச்சி கிடைக்கும். ஓடிப்போகும் மனிதருக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் மேலும் பெரியதாக தெரியும். ஓட்டம்தான் பயத்தை பெரிதாக்கும். ஆனால் நிற்பதுதான் பயத்தை குறைக்கும்.
உன் மனம் தன்னிடமே நின்று உன்னை நேராக பார்க்கும்போது நீ உண்மையான வலிமையை கண்டுபிடிப்பாய். நீ இந்த உலகத்தில் பிறந்தது ஒரு காரணத்திற்காக. நீ இங்கே ஒரு பயணத்திற்காக வந்துள்ளாய். உன்னிடம் இருக்கும் சிந்தனை, உன்னிடம் இருக்கும் உண்மையை உணரக்கூடிய திறன், உன்னிடம் இருக்கும் ஆர்வம், இவை அனைத்தும் இந்த காரணத்தின் பாகங்கள். நீ உன்னுடைய அந்த நோக்கத்தை உணராமல் வாழ்ந்தால் எந்த சாதனையும் முழுமையான திருப்தி தராது. ஆனால் உன் உண்மையான நோக்கத்தைக் கண்டபின் சாதாரண விஷயங்களுக்கே அர்த்தம் கிடைக்கும். மிக சிறிய செயல்களில் கூட மகிழ்ச்சி இருக்கும். ஒரு மனிதன் உண்மையாக வளர்வது அவர் எவ்வளவு தெரிந்திருக்கிறார் என்பதில் இல்லை, அவர் உண்மையை உணர்கிறாரா என்பதில்தான். உண்மையை உணர்வது என்பது மனதின் வெளிச்சம். அந்த வெளிச்சம் எத்தனை இருளையும் அகற்றிவிடும். உன் மனதில் இருள் இருந்தால் நீ ஒளியைத் தேடு. அந்த ஒளி உன்னிடமே இருக்கிறது. வெளியில் தேடி அலைவதை நிறுத்து. உன் சுயத்தின் ஆழத்திற்குள் செல்லும்போது அதை கண்டுபிடிக்க முடியும். வாழ்க்கை ஒரு தேர்வு. ஒவ்வொரு நிமிடமும் ஒரு தேர்வு. அந்த தேர்வுகளை நீ எப்படி செய்கிறாயோ அதில்தான் உன் வாழ்க்கையின் உருவம் இருக்கிறது. நீ யாராக மாறப்போகிறாய்? நீ எப்படி சிந்திக்கிறாய்? நீ உன் பயங்களை வெல்லத் தயாராக உள்ளாயா? அல்லது நீ அவைகளால் கட்டுப்படுகிறாயா? இந்த முடிவுகள்தான் உன்னை உருவாக்குகின்றன. வாழ்க்கை கொடுப்பது இல்ல, வாழ்க்கை காட்டுவதுதான். அதை புரிந்து கொள்வது உன் பொறுப்பு. நீ உன்னை மாற்ற முடியாது என்று நினைத்தால் அதே தருணத்தில் நீ தோல்வியை தேர்வு செய்துவிட்டாய். ஆனால் ஒரு கணம் கூட நான் மாற்றப்பட முடியும் என்று நம்பினால் அந்த நம்பிக்கை உன் உள்ளே ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். அந்த சக்தி உன்னை முன்னால் தள்ளும். அதுதான் வளர்ச்சியின் ஆரம்பம். நீ உன்னை நம்பும்போது உலகம் கூட உன்னை நம்பத் தொடங்கும். ஆனால் நீ உன்னை சந்தேகப்படும்போது உலகம் கூட உன்னை சந்தேகிக்கும். சிந்தனை ஒரு விதை. அந்த விதையை நீ தினமும் எப்படி நீரூட்டி வளர்க்கிறாயோ அதில் உன் வாழ்க்கையின் பசுமை உள்ளது. நீ அந்த விதைக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் தைரியத்தையும் கொடுத்தால் அது வலிமையுடன் வளரும். நீ அதை சந்தேகம், பயம், குற்ற உணர்வு, தாழ்வு, மனப்பான்மை போன்ற நிழல்களால் மூடியால் அது வாடிவிடும். உன் மனத்தின் நிலை உன் மனிதனின் நிலை. அதனால்தான் சோக்கிரட்டீஸ் கூறினார், உன்னை நீ கவனிப்பதே வாழ்க்கையின் உயர்ந்த பொறுப்பு. நீ இன்று எதையாவது மாற்ற வேண்டுமானால் ஒரு விஷயத்தை மட்டும் செய், உன் சிந்தனையை கவனிக்கத் தொடங்கு.
உன் எண்ணங்களில் எந்தவைகள் உன்னை உயர்த்துகின்றன, எந்தவைகள் உன்னை தாழ்த்துகின்றன, எந்தவைகள் உண்மை, எந்தவைகள் பயம் உருவாக்கிய பொய், இதை உணரத் தொடங்கும்போது உன் உள்ளம் தன்னுடைய திசையைக் கண்டுபிடிக்கும். அந்த திசை உன்னை அடுத்த படிக்கு அழைக்கும். இந்த தருணம் ஒரு அமைதியான மாற்றத்தின் தொடக்கம். நீ கேட்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுள் ஒரு புதிய உணர்வை எழுப்புகிறது. இது ஒரு பயணம். நீ இந்த பயணத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறாய். உன் மனம் ஒளியை காணத் தொடங்கியுள்ளது. அந்த ஒளி உன் வாழ்க்கையின் இருளை மெதுவாக வெளிச்சமாக மாற்றும்.